மாஸ்டர் இன்னும் வரலையா?
வந்துருவாங்க.
அவங்க வர வரைக்கும் நீங்க சொல்லி கொடுக்கலாமே.
எனக்கு யோகா எல்லாம் தெரியாது.
சில பேரோட முகத்தை பார்த்தாலே யோகா கூட தர முடியாத மன அமைதி கிடைச்சிருங்க.
விஜயா, கொஞ்சம் சீக்கிரம் வரமாட்டேன்.
ஏன் கத்துற? இப்ப நேரத்துக்கு தானே வந்திருக்கேன்.
இனிமே நீ கொஞ்சம் சீக்கிரமே வந்துடு, அதுதான் நல்லது.
சரி சரி, நான் இப்ப எல்லாரும் முன்னாடியும் ஒரு முக்கியமான விஷயத்த பேச போறேன். அதை நீ வீடியோ எடுத்துரு.
என்ன பேச போற?
நான் பேசும்போது தெரிஞ்சுக்கோ, நீ வா.
வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் வணக்கம். இந்தா, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேச போறேன். பார்வதி, இங்க வா.
இதோ வரேன்.
யோகா பண்ணா மன அமைதி கிடைக்கும். அதை விட அதிகமா மன அமைதி எதுல கிடைக்கும்னு உங்க யாருக்காவது தெரியுமா?
யாருக்குமே தெரியாது.
என்னவா இருக்கும்?
மேடம், உங்களுக்கு
கிடைக்கும்.
ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது அதை விட மன அமைதி வேற எதுலயுமே கிடைக்காது. நான் பண்ண ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போறேன். இன்னைக்கு நான் என்ன பண்ணிருக்கேன் தெரியுமா? எங்க வீட்ல கிருஷ்ணு ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனை நான் தான் படிக்க வச்சேன். அவன் ஸ்கூல்ல தெரியாம ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான். அதுக்கு அவனை கொண்டு போய் சீர்திருத்த பள்ளியில சேர்க்கணும்னு சொன்னாங்க. எனக்கு மனசே கேட்கலைங்க. ஒரு சின்ன பையன் தப்பு பண்ணுனா அத பக்குவமா எடுத்து சொல்லி அவனை நல்வழிப்படுத்தணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி அந்த ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்புவாங்க? எனக்கு மனசே கேட்கல. நம்ம வீட்டு பையன் இல்லைங்கிறதுக்காக அதை பார்த்துட்டு என்னால கண்டுக்காம இருக்க முடியல.
அது சரி.
இந்த வயசுல அந்த பையன் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனான்னா அவன் வாழ்க்கை என்ன ஆகுறது? அவன் எதிர்காலம் என்ன ஆகுறது? இதை எப்படியாவது தடுக்கணும்னு நினைச்சேன். அதுக்காக நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா? என் ரெண்டாவது பையன் முத்துவ எனக்கு உதவியா வர சொல்லி நான் கூப்பிட்டேன். அந்த ஸ்கூல்ல போய் நான் பேசினேன். அவனை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பணும்னு சொன்னவர்கிட்ட நான் கெஞ்சி பேசினேன். அவருக்கு நல்லதை எடுத்து சொல்லி எப்படியோ போராடி அவர் மனச மாத்தி அந்த சின்ன பையனை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்ப விடாம நான் பண்ணிட்டேன்.
ரொம்ப ஓவரா இருக்கே.
நல்ல விஷயம் பண்ணிருக்காங்க.
பரவாயில்லையே, மாஸ்டர் பெரிய விஷயம் பண்ணிருக்காங்க.
சின்ன தப்ப பண்ணிட்டாங்கன்னு அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பசங்க யாரும் போக கூடாது. யாரும் பிறப்பிலேயே குற்றவாளியா பிறக்கிறது இல்ல. வளர்ற சூழ்நிலை தான் சில தப்புகளை பண்ண வைக்குது. ஒரு தப்புக்கு தண்டிக்கிறத விட மன்னிக்கிறது தான் அவங்கள சரிப்படுத்தும். அதனாலதான் அந்த பையனை அந்த மாதிரி இடத்துக்கு போகாம நான் காப்பாத்திட்டேன். என் வாழ்க்கையிலேயே இன்னைக்குதான் சிறந்த நாள்.